Hi, welcome to Kalaipriya's lifestyles. வர்ஷினியும் பூமியும் தொளார்குடிக்காடு கிராமத்துலேருந்து மாரியம்மன் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதை பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. கோவில்லேருந்து பக்கத்தில் ரெண்டு சின்ன சின்ன கோவில்கள் இருந்துச்சு. அங்கே முதல்ல கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அங்கே எல்லோரும் ஊர் மக்கள் எல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா மாரியம்மன் கோயிலுக்கு எல்லோரும் கிளம்பி வந்தாங்க. மாரியம்மன் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து கரகங்கள்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. உள்ள அம்மன் சன்னதிக்கும் மேலே கரகத்தில் ஊற்றுறதுக்கும் வந்து தண்ணி கொண்டுட்டு வந்தாங்க. கொண்டுட்டு வந்து முடிச்சுட்டு ஒரு வழியாக எல்லோரும் மேலே ஏறிட்டு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கும்பாபிஷேகம் பார்த்து முடிச்சுட்டு குட்டீஸ் எல்லாம் கிளம்பி ஊருக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. பாய்.